எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நுழையும் முன் இப்ப நாம இந்த QR கோட்ல என்ன இருக்குதுன்னு ஸ்கேன் பண்ணி பார்க்கலாமா?
பார்க்கலாம் டீச்சர்.
பார்க்கலாம் டீச்சர்.
ஐ, படங்களா இருக்கு பாரு.
ஐ, படங்களா இருக்கு பாரேன்.
படங்களா இருக்கா? படங்களை நல்லா பார்த்துக்கோங்க. அந்த படங்களை வச்சு தான் உங்ககிட்ட சில வினாக்களை கேட்க போறேன். உங்களுக்கான முதல் கேள்வி, நீங்க பார்த்த படத்துல தரை எந்த வடிவத்தில் இருந்தது?
சதுரம் டீச்சர்.
சதுரம் டீச்சர்.
சரியா சொல்லிட்டீங்க. அடுத்த கேள்வியை கேட்கட்டுமா? அந்த தரை எதனால் நிரப்பப்பட்டிருந்தது?
டைல்ஸால டீச்சர்.
டைல்ஸால டீச்சர்.
சரியா சொல்லிட்டீங்க. அந்த டைல்ஸை தான் தள ஓடுகள்னு சொல்லுவோம். அடுத்த கேள்வியை கேட்கட்டுமா? அந்த ஓடுகள் எல்லாம் ஒரே வடிவத்துல இருந்ததா?
இல்ல டீச்சர்.
இல்ல டீச்சர்.
அப்படின்னா எந்தெந்த வடிவங்கள்ல ஓடுகள் ஒட்டப்பட்டிருந்தது?
சதுரம், செவ்வகம்.
டீச்சர் டீச்சர், நான் சொல்லட்டுமா? வட்டம், முக்கோணம், அருங்கோணம்லாம் இருந்துச்சு டீச்சர்.
சூப்பரா சொல்லிட்டீங்களே, வெரி குட். இப்ப இந்த படத்தை பாருங்க. இந்த வட்ட வடிவ ஓடுகள் தரைய முழுமையா நிரப்பியிருக்கான்னு?
இல்ல டீச்சர், வட்ட வடிவத்தோட வேறு வடிவங்களையும் தள ஓடுகளால நிரப்பியிருக்காங்க டீச்சர்.
வெரி குட், நல்லா சொல்லிட்டீங்க. அப்படின்னா தளத்தை நிரப்ப எந்த இரண்டு வடிவங்களை நீங்க தேர்வு செய்வீங்க?